ஸ்ரீரங்கம் கல்வி குழும நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் கிழக்கு ரெங்கா நடுநிலைப்பள்ளியினுடைய ஊர்கூடி கல்வி திருவிழா, விளையாட்டு விழா மற்றும் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பரிசளிப்பு விழா. இவ்விழாவிற்கு ஸ்ரீரங்கம் எஜுகேஷனல் சொசைட்டியினுடைய நிர்வாக குழு செயலாளர் மதிப்புமிகு திரு என் கஸ்தூரிரங்கன் ஐயா அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி மாணவர் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வர இருந்த திரு கே ஏ ராமதாஸ் தலைவர் அவர்கள், ரோட்டரி கிளப் திருச்சிராப்பள்ளி மிட்டவுன் அவர்கள் எதிர்பாராத விதமாக சென்னை செல்வதால் அந்த விழாவிற்கு தலைமை சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளி ரோட்டரி கிளப்பினுடைய பொருளாளர், சாந்தி இண்டஸ்ட்ரியினுடைய உரிமையாளர் கோகுல் சார் அவர்களை பள்ளி மாணவர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்று வரவேற்கிறேன். இந்த விழாவிற்கு நம்முடைய பள்ளி நிர்வாக குழு உறுப்பினர் திரு ஜி குமார் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நம் நிர்வாக குழு உறுப்பினர் திரு சி செல்வராஜ் சார் அவர்களை வருகை வருகை என வரவேற்கிறேன். எப்பொழுது கூப்பிட்டாலும் ஒரு போன்ல மட்டும்தான் பேசுவேன், அந்த நிகழ்ச்சி நான் திருச்சியில இருந்தா வந்துருவேன்னு சொல்லுவாரு. ஓவரர் நடுநிலைப் பள்ளியினுடைய செயலாளரும் வெங்கடேச தீட்சிதர் பாலசுப்ரமணியம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விழாவிற்கு முன்னிலை பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய வர இருக்கின்ற திரு வட்டார கல்வி அலுவலர் க மருதநாயகம் அவர்களையும் பதினோரு மணிக்கு வர இருக்காங்க, அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். கூடுதல் உதவி தொடக்க கூடுதல் வட்டார கல்வி அலுவலர் திரு எஸ் ஸ்டான்லி ராஜசேகர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் எஸ் எஸ் ஏ மேற்பார்வையாளர் கு மீனா அவர்களும் வர இருக்கிறார், அவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்று திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியினுடைய பட்ஜெட் கூட்டம் பத்து மணிக்கு இருக்கிறனால அவங்க கூட்டத்தை முடிச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. திரு ஆண்டாள் திருமதி ஆண்டாள் ராம்குமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் செல்விமணி அவர்களும் வர இருக்கிறார், அவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இந்த விழாவிற்கு நம்முடைய பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவி அமுதா அவர்கள் வெளியில வேலைக்கு போயிருக்காங்க. ஊட்டியில வந்து அவங்க நர்ஸா இருக்காங்க. திருவேங்கட யாதவுடைய தாயார் மற்றும் பெரியண்ணனுடைய அம்மா அவங்க வர முடியல. அவருக்கு சார்பாக அவருடைய கணவர் ராமு அவர்கள் வந்திருக்கிறார். அவரை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வந்திருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களையும் பொதுமக்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் மற்றும் திருச்சி ஃபாஸ்ட் நியூஸுடைய உரிமையாளர் பாபு சார் அவர்கள் வந்திருக்கிறார். அவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நம் பள்ளியினுடைய மாணவர் புகைப்பட கலைஞருமான பாபு அவர்கள் வந்திருக்கிறார். அவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இல்லந்தேடி கல்வி மற்றும் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் தன்னார்வலர்களையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய வரவேற்புரையினை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஓய்வு பெற்ற இடைநிலை ஆசிரியர், மூத்த ஆசிரியர், ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியுடைய உதவி தலைமை ஆசிரியர் ரங்கராஜன் சார் அவர்கள் வந்திருக்கிறார். அவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் அனைத்து பெற்றோர்களையும் நம்முடைய பள்ளியினுடைய ஆட்டோமேன் சாய் ஆட்டோ உரிமையாளர் வந்திருக்கிறார். அவரையும் வருக வருக என வரவேற்று வரவேற்புரை நிறைவு செய்து ஆண்டறிக்கையை ரத்தன சுருக்கமாக நான் சொல்ல இருக்கின்றேன். எங்கள் பள்ளியில் இந்த ஆண்டு எண்பத்தெட்டு மாணவர்கள் பயின்று வருகின்றனர். பள்ளியில் மொத்தம் பதிமூன்று ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர். அதில் ஏழு ஆசிரியர்கள் மாற்றுப் பணியில் மற்ற பள்ளிகளுக்கு கல்வி இலாக்கா விதிமுறைக்கு உட்பட்டு அவர்கள் அங்கு பணிபுரிகின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு மாணவர்கள் மாவட்ட அளவில் நடைபெற்ற பல போட்டிகளில் ஒன்றிய அளவில் வெற்றி பெற்று மாவட்ட அளவில் ஒன்னாம் வகுப்பு சிவதரன் என்ற இரண்டாம் வகுப்பு மாணவன் சிவதரன் என்பவர் இங்கிலீஷ் ரைம்ஸ்ல வந்து மாவட்ட அளவில் கலை திருவிழாவில் கலந்து கொண்டுள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆறாம் ஐந்தாம் வகுப்பு மாணவி சேது நிவாசினி அவர்கள் மெல்லிசை பாடலில் ஒன்றிய அளவில் வெற்றி பெற்று மாவட்ட அளவில் கலந்து கொண்டார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் ஆறாம் வகுப்பு மாணவன் கவி கவியரசு பழக்குரல் என்ற தலைப்பிலே சென்ட் ஜோசப்ஸில் நடைபெற்ற மாவட்ட அளவில் கலந்து கொண்டார் என்பதையும் மாவட்ட அளவில் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளார். மூன்றாவது இடம் இருந்துச்சுன்னா ஸ்டேட் போயிருப்பாப்ல. அந்த மாணவனுக்கு அந்த வாய்ப்பு தவறிடுச்சு. பரவாயில்ல, கலந்துகிட்டாங்க. மாவட்ட அளவில் இரண்டாம் பரிசு பெற்றுள்ளார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து மாவட்ட அளவில் ஒன்றிய அளவில் நடைபெறுகின்ற அனைத்து போட்டிகளிலும் எங்கள் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு குறைந்த எண்ணிக்கையில் இருந்தாலும் கலந்து கொண்டு அந்த மாணவர்கள் பல பரிசுகளை பெற்றுள்ளார் என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அகில இந்திய பாரத சாரண சாரணியர் இயக்கம் திருச்சியில் நடைபெற்றது. அதில் எங்கள் பள்ளி மாணவர்கள் இருபத்தைந்து பேர் சீருடையில் சென்று அந்த நிகழ்ச்சியை கண்டு கண்டுகளித்தனர். ஐம்பது மாணவர்கள், மீதி இருபத்தைந்து மாணவர்கள் ஆசிரியர்கள் எல்லோரும் நாங்கள் அந்த ஜாம்பூரியில் கலந்து கொண்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற மாதம் நடைபெற்ற பல நிகழ்ச்சிகளிலும் எங்கள் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். மற்றும் யங் ரீடர் கிளப் சார்பாக கதை சொல்லி நிகழ்ச்சியில் பவனி அவர்களும் மற்றும் ஆறாம் வகுப்பு மாணவன் சேனாதிபதி அவர்களும் கதை சொல்லி நிகழ்ச்சியில் பரிசு பெற்றுள்ளனர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இருபத்தி பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெள்ளிக்கிழமை பள்ளி அளவில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சுற்றுச்சூழல் இயற்கை கண்காட்சியினை நம் பள்ளி மாணவர்கள் முப்பது பேர் ஆறு ஏழு எட்டு ஐந்தாம் வகுப்பு மாணவர்களும் கலந்து கொண்டனர். அதில் ஒரு இருபத்தி எட்டு ப்ராஜெக்டை செஞ்சிருந்தாங்க. அதில் ஐந்து மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு சென்ற வாரம் இருபத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நம்முடைய மாவட்ட அளவில் சுற்றுச்சூழல் கண்காட்சி இயற்கை கண்காட்சி நடைபெற்றது. அந்த கண்காட்சியில் எங்கள் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். அதில் இரண்டாவது பரிசாக ரூபாய் மூவாயிரம் எஸ் விஷ்ணு என்ற மாணவன் பெற்றுள்ளான் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பல போட்டிகளில் மாணவர்கள் கலந்து கொண்டு ஒன்றிய அளவிலும் மாவட்ட அளவிலும் கலந்து கொண்டனர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, வரும் கல்வியாண்டில் மாணவர்கள் அதிகமான எண்ணிக்கையில் எங்கள் பள்ளியில் சேர்ப்பதற்கு பெற்றோர்களாகிய நீங்கள் மற்றவர்களிடம் கூறி இந்த பள்ளியினுடைய பள்ளியில் மாணவர்கள் என்னென்ன செய்யறாங்க, டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்காக என்னென்ன பண்றாங்க நிறைய. அது இல்லாம நிர்வாகம் மூலியமா இப்ப வந்து பிரைஸ் எல்லாம் நிறைய அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பள்ளியில யாரு டேலண்டா இருக்காங்களோ அந்த மாணவர்களுக்கு பிரைஸ் கொடுக்குறாங்க இந்த ஆண்டுல இருந்து. அதுல வந்து நம்முடைய நிர்வாக குழு மேனாள் செயலாளர் திரு V S V S S Sadagopa Ramanujan அவர்கள் தாழ்த்தப்பட்ட பின்தங்கிய ஆதி திராவிட மாணவ மாணவர்களுக்கு ஒன்று ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வகுப்பிற்கு ஒருவருக்கு முன்னூறு ரூபாய் ரொக்க பரிசை வழங்கியுள்ளார் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆறு ஏழு எட்டு மாணவர்கள தாழ்த்தப்பட்ட மாணவர்கள், அந்த மாணவர்களுக்கு ஆதிதிராவிட மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரூபாய் ஐநூறு ரொக்க பரிசை வழங்கியுள்ளார். பள்ளி நிர்வாக குழுவினுடைய நம்முடைய நரசிம்மன் சார் அவர்கள் தன்னுடைய தந்தையார் சார்பாக நினைவு சார்பாக அவங்க வந்து பிரைஸ் கொடுக்குறாங்க. அதுலயும் வந்து எல்லா மாணவர்களும் டீட்டெயிலாக வந்து பிரைஸ் கொடுக்கும்போது சொல்லுவாங்க. இவ்வளவு நிகழ்ச்சிகளும் எதுக்காக நம்முடைய ஸ்ரீரங்கம் எஜுகேஷன் சொசைட்டி செய்யுதுன்னா, நூத்தி இருபத்தி எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து கல்வி பணியை செய்து கொண்டு வந்திருக்கிறது. நம்முடைய கிழக்குரங்கா நடுநிலைப் பள்ளியானது எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சாங்க. இப்ப வந்து எண்பத்தி ஐந்தாவது ஆண்டுடைய தொடக்கம் என பதினாலு ஒன்னு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இந்த பள்ளி தொடங்கப்பட்டது. அதனால இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு. அதனால எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு நம்ம தொடக்கத்துல இருக்கோம். நூறு ஆண்டு இருநூறு ஆண்டுகள் இந்த பள்ளி வந்து நடக்க வேண்டும் என்பதற்கு எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு பெற்றோர்களாகிய நீங்கள் தங்கள் பிள்ளைகளை கிழக்குரங்கா பள்ளியில் தமிழ் வழி கல்வியில் சேர்த்து அரசாங்கத்தில் தமிழ் வழி கல்வியில் படித்தால் அவர்களுக்கு வேலையில் முன்னுரிமை என்று அரசாணை வந்துள்ளது. எந்த லாங்குவேஜ் வேணாலும் படிக்கலாம். நம்முடைய திறமைகளை வளர்த்து மாணவ செல்வங்களை நல்ல வழியில் செய்வதற்கு ஆசிரியர் பெருமக்களும் நிர்வாகமும் அவங்க நிறைய உதவிகள் செய்யறாங்க. அவங்களுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்து எங்க நிர்வாகத்தில் உள்ள பாய்ஸ் ஸ்கூலு, கேர்ள்ஸ் ஸ்கூலு, அரங்கநாயகி, கிழக்குரங்கா, உயர்நிலைப்பள்ளி, திருவானைக்காவல், இங்கிலீஷ் மீடியம் இல்லைன்னா கலைவாணி ஸ்கூல்ல படிங்க. சும்மா கவர்மெண்ட் ஸ்கூல்ல பேருக்கு இங்கிலீஷ் மீடியத்தை ஆரம்பிச்சு அங்க டீச்சர்ஸ் எல்லாம் இல்ல. நான் தைரியமா சொல்லுவேன், அங்க டீச்சர்ஸ் வந்து தமிழ் மீடியத்துக்கு தான் டீச்சர்ஸ் இருக்காங்க. இங்கிலீஷ் மீடியம்னு அவங்க ஆரம்பிச்சு எல்லாத்தையும் கொண்டு அடைச்சு வச்சு மாணவருடைய ஹெல்த் பாதிக்குது. நான் பார்த்துட்டேன், நான் பல தடவை சொல்லியிருக்கேன். மற்ற பள்ளிக்கூடத்தை நான் வந்து குறை சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். எங்கள் பள்ளியில் நல்ல கட்டட வசதி உள்ளது, ஆசிரியர் பெருமக்கள் நிறைய இருக்காங்க. நீங்க பெற்றோர்கள்லாம் எங்கள் பள்ளியில் மாணவர்கள் சேர்த்தா டெப்டேஷன்ல போன டீச்சர்ஸை வந்து மீண்டும் நம் பள்ளியில் அவங்கள உள்ள கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்க பிள்ளைகளுக்கு நல்லபடியா அவங்க சொல்லிக் கொடுப்பாங்கிற இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் உறுதி கூறி இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும், பெற்றோர்களையும், மாணவ செல்வங்களையும், ஆசிரியர் பெருமக்களையும், நிர்வாகத்தில் உள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கி.